அர்ஜுனும் அவளும் காதலிலிருந்து கல்யாணம் வரை கனவுகளோட நடந்தவங்க. எல்லா நாளும் சிரிப்பிலும் அழகான சின்ன சண்டைகளிலும் அவங்களோட வாழ்க்கை சந்தோஷமா இருந்துச்சு. ஆனா ஒரு பெரிய சண்டை, ஒரு பெரிய புரியாமை அந்த உறவுல ஏதோ அமிலத்தை ஊத்துன மாதிரி ரெண்டு பேரையும் தாங்க முடியாத வழியில தள்ளிடுச்சு. அவன் அவளை நினைச்சு தவிக்கிறான், அவளும் அவனை நினைச்சு நெஞ்சுக்குள் வலிக்கிறா. ஆனா பேசி சரி செய்யணும்னு யாரும் முன்னாடி வரல. அவங்களுக்குள்ள இருந்த அந்த பாசம் இன்னும் உயிரோட தான் இருக்கு. ஆனா கண்ணுக்கு தெரியாம ஒரு சின்ன சுவர் போல ஏதோ ஒண்ணு இடையில நிக்குது. இது காதலோட சோதனையா அல்லது விதியோட விளையாட்டா? அதான் இன்னும் பதில் சொல்லப்படாத கேள்வி. முதலில் யார் அந்த மௌனத்தை உடைக்கப் போகிறார்கள்? அவனா, அவளா, அல்லது விதிதான் அவர்களை மீண்டும் ஒரே பாதையில் சேர்க்கப் போகிறதா? இனிவரும் எபிசோட்கள் பதில் சொல்.